இதை நீங்க எப்படி வந்துட்டு அதை வந்துட்டு தீப தூண்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜய் மதிக்கப்படுவார், பேசப்படுவார். அது மட்டுமே இல்லை, இதை வந்துட்டு எப்படி இதை வந்துட்டு அளவிட்டு எல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ கொடுத்த அளவீட்டுக்கும் இப்போ இருக்கக்கூடிய அளவீடும் எவ்வாறு அதை வந்துட்டு சரி பண்ணுறது. ஏன்னா அப்போ அவங்க எடுத்தது யார்ட்ஸ் இந்த மாதிரி கணக்கில். ஆனால் all the values of the longitude in this volume require a constant correction probably of minus two point two degrees thirty seconds. So ப்ரிஃபேஸில் போட்டிருக்காங்க. அப்புறம் இது இல்லாத நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேப்பு. அப்போது ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்கிற ஒரு ஐயனாதனால இவ்வளோ பண்ண முடியும் அப்படின்னம்னா ஒரு கட்சி தலைவனாக இருக்கிற நீங்கள் எவ்வளோ பண்ண முடியும்? இப்படி நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா சாமிநாதன் போன்றவர் பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, what is C M uncle அப்படின்றீங்க. உருப்படுவீங்களா நீங்கள்? இவ்வளவு ஆதாரங்களை சொல்லிட்டு இருக்கிறோம், மூணு நாலு நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம். அப்புறம் அவர் சக்திவேல் முருகனார் நல்லா கேட்டார், தீபம்ன்றது வீட்டில் ஏற்றுறது, ஜோதின்றதா மலை முகட்டில் ஏற்றுறது. இத்தனுண்டு பில்லரில் இத்தனுண்டு ஏற்றுனீங்கன்னா அது எங்கே கீழே இருந்து தெரியும்? அங்கே வச்சு ஏற்றுறாங்களே கொப்பரை அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பெரிய நாடா அது அவ்வளோத்தையும் நெய்யில் நினச்சி அமுக்கி அது மேலே கற்பூரெல்லாம் வச்சு கொளுத்தி விடுறான். அது கீழே இருந்து பார்த்தா இத்தனுண்டா தெரியுது. ஜோதிக்கும் தீபத்துக்குமே வித்தியாசம் தெரியாது. அவன் இந்து இந்து மதவாதி, அவன் ஏதோ பேசிட்டு போறான். இங்க என்னாச்சு? நீதிபதிக்கு என்னாச்சு? பித்து பிடிச்சி போச்சு, அவ்வளோதான். அவர் அப்படியே ஏற்றுக்கிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாரு. இன்னைக்கு கூட என்ன விசாரணை நடத்த போறாருன்னு தெரியல. எவ்வளோ ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்தாச்சு, புரியுதுங்களா? ஒரு பெரியவர் வந்துட்டு கொடுத்த ஆதாரம் இது, எஸ் முருகன் அப்படின்ட்டு பழைய கம்யூனிஸ்டுக்காரரு. இப்போவும் நீங்க போனீங்கன்னா ஆதாரம்னு நீங்க போனீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்கும். என்ன தமிழ்நாடுனா நேற்று பிறந்த மாநிலமா அது? ஆ இது இந்துக்களினுடைய உரிமைன்னா அவருக்கு அறிவு இருந்ததுன்னா அவருக்கு சொல்லியிருப்பாரு, இது இந்துக்களினுடைய பண்டிகை இல்லை, தமிழனுடைய பண்டிகைன்னு. ஏன் இந்துக்கள் கேரளால இல்லை, இந்துக்கள் கர்நாடகால இல்லை, இந்துக்கள் ஆந்திரால இல்லை, ஏன் அங்கெல்லாம் ஏன் கார்த்திகை தீபம் யாரும் ஏற்றல? அப்போ இதுல தெரியுதுல இது தமிழனோட பண்டிகைன்னு. அப்போ தமிழனுக்கு தான் அந்த கார்த்திகை தீபம் ரொம்ப முக்கியம். இங்கே தான் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு நம்ம சொல்றது இங்கே தான். வேற எங்க சொல்றேன்? கேரளா ஏ தென்னாட்டுடைய முட்டா பயலுகை இவங்கெல்லாம். அறிவோட பேசணும், அறிவோடு தான் செயல்படணுன்ற இடம் தான் நீதிபதின்ற இடம். இங்க அந்த மாதிரி போச்சு, நாடு நாசமா போச்சு. நம்ம என்ன பண்றது? இதெல்லாம் தொடர்ந்து நான் வந்துட்டு மேலே ஏறி பஸ்ல ஏறி நின்று பேசுவோம் அப்படின்னம்னா நீ எங்க வந்துட்டு இப்போ தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பதிய போற? அதனால தான் சொன்னேன், டேம்ப் ஸ்கிப் மூஞ்சி போச்சு, நீ உன் கதை டோட்டல் சொதப்பல்.